To Mano three sixty. இன்றைக்கி நாம் கோங்குரா, அதாவது நம்ம புளிச்சக்கீரை சொல்லுவோம்ல, அதனுடைய தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்டியான தொக்கு. வாங்க வீடியோக்குள்ளே.
கோங்குரா தொக்குக்கு என்னென்ன தேவைன்னா, நல்லா ஒரு பெரிய கட்டு அந்த ஃபுல்லாக இந்த கோங்குராவை புளிச்சக்கீரையை நல்லா பாருங்கள், ஒரு ஒரு இலையாக எடுத்திருக்கேன்.
புளிச்சக்கீரையை ம்
இதுவே இல்லாத காம்பு இல்லாத ஃபுல்லாக அது க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி மண்ணெல்லாம் இல்லாத க்ளீனாக கழுவி தண்ணி இருத்து காய வச்சு இதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க ஒரு கட்டு.
காம்பு இல்லாத ம் ம் தண்ணி எடுத்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். ஓகே. ம் ம் அப்புறம்
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
என்னென்னு சொல்லு.
ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் தனியா, ஆறு காஞ்ச மிளகா, இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம்
அது நல்லெண்ணெய் போட்டு நல்லா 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 நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, அப்புறம் கடுகு, மூணு காஞ்ச மிளகா, பூண்டு பல்ல நல்லா பொடி பொடியாக இதை மாதிரி நறுக்கி வச்சுங்க. அஞ்சு பச்சை மிளகாவை இந்த இது மிக்சியில் சும்மா அடிச்சுட்டு வந்துடுங்க. அடிச்சுட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா கோஸாக கொர கொரன்னு ஒரு அடிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம்.
கொர கொரன்னு
இதுதான் இது தாளிக்கிறதுக்கு தேவையானது. இப்போ பண்ணலாங்களா நம்ம? ஃபஸ்ட்டு சீரகத்தை போட்டு வறுத்து போட்டுக்கலாம். எல்லாமே தனித்தனியாக வறுத்து போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன்.
ஆமாங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டு இது மாதிரி வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா
இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி
இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு கோஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நல்லெண்ணெய் வந்து ஒரு நிறையா ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு நாலு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய் தான் இதுக்கு பயன்படுத்தணும்ல, நல்ல வாசனையாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாங்க. இதுக்கெல்லாம் குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு,
கடுகு. ம்
மூணு காஞ்ச மிளகா, குண்டு காஞ்ச மிளகா, பூண்டை கட் பண்ணி ஒரு பன்னெண்டு பல் பூண்டை நல்லா பொடி பொடியாக அப்படி நறுக்கி வச்சுருக்கோம்.
ம் போடு. சின்ன சின்னதாக. ம் ம்
அதை நல்லா இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி இது பண்ணிக்கோங்க.
ம்
அதையும் நல்லா போட்டு இது பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க.
இப்போ சூப்பராக வருது. அந்த அந்த வாசனை வந்து அந்த நல்லெண்ணெயில் இந்த கடுகும் அந்த பூண்டும் போட்ட பாருங்க, செம வாசனை வருது.
ம்
அருமையாக இருக்குல்ல.
ம் இந்த அஞ்சு அஞ்சு பச்சை மிளகாவை நம்ம இது மாதிரி கோஸாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம், மிக்சியில். ஆமாம். ஆ அதையும் போடணுமா? போட்டு.
இப்போ
ம்
இது நல்ல ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த நீங்கள் கோங்குரா சட்னியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வரும், நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு இந்த ஸ்பூன் காஞ்ச ஸ்பூனை நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுங்கள். ஈரம் ஈரத்தில் போடக்கூடாது. அவ்வளோ நல்லா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும்.
இருக்குமா?
ஆ
இருக்காது. ஏன் தெரியுமா?
ம்
அதுக்குள்ளேயே காலி பண்ணிடுவீங்க. ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி வரும்.
அப்படி சொல்கிறீங்களா?
ஆ, அதை தான் சொல்கிறேன்.
ம் ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வதங்கின உடனே அந்த வாசனை போன உடனே நீங்கள் பச்சை வாசனை போன உடனே இந்த கீரையை போட்டுக்கலாம்.
இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம்
நல்லா பாருங்கள், ஈரமே இல்லை பாருங்கள், அப்படியே நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
கொத்த கொத்தையாக எடுத்துக்கணும். அதை காம்பு இல்லாத எடுத்துக்கணும்.
ஆமாங்க,
அதுதான் மெயின். இப்போ பாருங்கள், இவ்வளோ அடைச்ச மாதிரி தானே இருக்குது வானலில். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே சுருங்கிடுவான் அவன். அப்படியே என்ன இருக்குன்னே தெரியாத மாதிரி அவ்வளோவா சுருங்கிடுவான் அவன்.
ஆமாம் ஆமாம்.
அதான் இவனுடைய ஆள்.
இப்போ பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும்.
இவ்வளோ இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே சுருங்கிடுவான்.
இருந்துச்சு பார்த்தீங்களா? அது வந்து பாதியாயிடுச்சு பாருங்க.
இப்போ அப்படியே பாதிக்கு கீழே குறைஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே அதான் சுருண்டுகிட்டே வரும்.
அப்படியே இது பண்ணி குறைஞ்சிரும்.
அப்படியே அப்படியே குறைஞ்சிட்டே வந்துடும். அப்படியே அந்த இதுவும் அப்படியே நைஸாக ஆகிட்டே இருக்குது பாரு. அப்படியே குழ குழன்னு அப்படியே இந்த இது மாதிரி தொக்கு மாதிரி ஆகிட்டு வருது பாரு.
ஆமாம், ஆ ஆ ஆமாம், நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ லைட்டாக ஒரு பல்ஸில் இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
உப்பும் புளி லைட்டு கொஞ்சோண்டு புளி, ஒரு குட்டி கோலி குண்டு அளவு புளி போட்டு இதை காட்டுறேன் உங்களுக்கு.
ஒரு கோலி குண்டுக்கு அளவு தான்.
புளி அளவு குட்டி தான், இவ்வளோண்டு தான் புளி போட்டுக்கணும். இப்போ வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும் போட்டுக்கலாம். போட்டு இது பல்ஸில் போட்டு லைட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், பல்ஸில் கொடுத்து சும்மா ஒரே ஒரு கிரைண்டு புளியும் உப்பு போட்டு பண்ணேன், அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா?
ம்,
இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணால் அந்த பவுடரை போட்டுக்கலாம்.
இந்த பவுடரை போடணும்.
ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூன் தான்,
ம், கட்டு டீஸ்பூனா?
டீஸ்பூன் தான், ஆ டீஸ்பூன் தாங்க, டேபிள் ஸ்பூன் இல்லை, டீஸ்பூன்.
ம், சரி. ம்,
கிட்டத்தட்ட நாலு டீஸ்பூன் போட்டேன், மூணு போட்டேன் ஃபஸ்ட்டு.
ஆனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் இதையும் போட்டுக்கிறேன். அந்த இது நம்ம வறுத்த இதை அப்படியே போட்டாச்சு.
நாலு நாலு அவ்வளோதான்.
டேஸ்டியான gongura chutney ரெடி.
கோங்குரா தொக்குன்னு கூட சொல்லலாம்ல.
கோங்குரா தொக்கு, கோங்குரா தொக்கு ரெடி.
ம், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் போட்டு
ம், எல்லாத்துக்கும் நல்லா நல்லெண்ணெய் விட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு கோங்குரா தொக்கு, அருமையாக வந்திருக்கு. இதை நான் வந்து அப்படியே போட்டு இதை பாருங்கள் பசைஞ்சு வச்சுருக்கேன். செம்மையாக இருக்குது. தொட்டுக்கிறது வெள்ளரிக்காயெல்லாம் வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.